Hello friends, welcome to this video. இந்த வீடியோவில் tenth social பாடம் நான்கு இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் அந்த லெசனில் இருந்து line by line question answer, ஒரு கொஸ்டின் கூட மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இதே மாதிரி உங்களுக்கு எல்லா லெசனுக்குமே லைன் பை லைன் கொஸ்டின் நம்ம போட போகிறோம். சயின்ஸு, சோஷியல், தமிழ், இங்கிலீஷ் எல்லாத்துக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் ஒன், ஐரோப்பாவின் மறுசீரமைப்பை முன்னிறுத்திய மற்றும் நம்பிக்கையை வென்ற அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் திட்டம் மார்ஷல் திட்டம். ஐரோப்பாவின் மறுசீரமைப்பை முன்னிறுத்திய மற்றும் நம்பிக்கையை வென்ற அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் திட்டம் மார்ஷல் திட்டம். நவீன சீனாவின் தந்தை சன் யாட் சன். நவீன சீனாவின் தந்தை Sun Yat Sen. Question number three, Sun Yat Sen டோக்கியோவில் அரசியல் கட்சியை தொடங்கிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. சன் யாட் சென் டோக்கியோவில் அரசியல் கட்சியை தொடங்கிய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து. யாருடைய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் கோமிங் டாங் என்றும் தேசிய மக்கள் கட்சி என்றும் உருவெடுத்தது? சன் யாட் சென்னின் கட்சி. யாருடைய கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் கோமிங் டாங் என்றும் தேசிய மக்கள் கட்சி என்றும் உருவெடுத்தது? சன் யாட் சென்னின் கட்சி. ஹீனான் நகரை மையமாக கொண்டு தனது அரசியல் வாழ்க்கையை துவங்கிய பொது உடைமைவாதி மா சே துங். ஹீனான் நகரை மையமாக கொண்டு தனது அரசியல் வாழ்க்கையை துவங்கிய பொது உடைமைவாதி மா சே துங். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கும் சோவியத் நாட்டிற்கும் இந்நாடுகளின் நட்பு நாடுகளுக்கும் இடையே மூன்ற விரோதம் எவ்வாறு அழைக்கின்றோம்? பனிப்போர். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கும் சோவியத் நாட்டிற்கும் இந்நாடுகளின் நட்பு நாடுகளுக்கும் இடையே மூன்ற விரோதம் எவ்வாறு அழைக்கிறோம்? பனிப்போர். மேற்கு ஐரோப்பிய நாடுகளை தன் செல்வாக்கினுள் வைத்துக்கொள்ள அமெரிக்க ஐக்கிய நாடு உருவாக்கிய திட்டம் மார்ஷல் திட்டம். மேற்கு ஐரோப்பிய நாடுகளை தன் செல்வாக்கினுள் வைத்துக்கொள்ள அமெரிக்க ஐக்கிய நாடு உருவாக்கிய திட்டம் மார்ஷல் திட்டம். மார்ஷல் திட்டத்தின் மூலம் எத்தனை நாடுகள் பயனடைந்தன? பதினாறு நாடுகள். மார்ஷல் திட்டத்தின் மூலம் எத்தனை நாடுகள் பயனடைந்தன? பதினாறு நாடுகள். நிதி உதவி வழங்கும் மார்ஷல் திட்டமானது எந்த ஆண்டில் முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. நிதி உதவி வழங்கும் மார்ஷல் திட்டமானது எந்த ஆண்டில் முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அமெரிக்க ஐக்கிய நாடும் அதன் ஐரோப்பிய தோழமை நாடுகளும் சேர்ந்து வடக்கு அட்லாண்டிக்குள் அமைத்த ஒப்பந்த அமைப்பு நேட்டோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அமெரிக்க ஐக்கிய நாடும் அதன் ஐரோப்பிய தோழமை நாடுகளும் சேர்ந்து வடக்கு அட்லாண்டிக்குள் அமைத்த ஒப்பந்த அமைப்பு நேட்டோ.
நேட்டோவில் இருந்த முக்கிய உறுப்பு நாடுகள், அதாவது நேட்டோவில் என்னென்ன நாடுகள்லாம் இருந்தது அப்படின்னா Canada, Belgium, Denmark, France, Iceland, Italy, Luxembourg, Netherlands, Norway, Portugal, England. நேட்டோவில் இருந்த முக்கிய உறுப்பு நாடுகள் Canada, Belgium, Denmark, France, Iceland, Italy, Luxembourg, Netherlands, Norway, Portugal, England. Germany NATO அமைப்பில் இணைந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. ஜெர்மனி நேட்டோ அமைப்பில் இணைந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. எந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சமானது வட அட்லாண்டிக் பகுதியில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதாகும்? நேட்டோ. எந்த ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சம் வந்து வட அட்லாண்டிக் பகுதியில் அமைதியையும் பாதுகாப்பையும் உறுதி செய்வதாகும்? நேட்டோ. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டு பாதுகாப்பை முன்னிறுத்திய ஒப்பந்தம் சீட்டோ அல்லது மணிலா ஒப்பந்தம். சீட்டோனாலும் மணிலானாலும் ஒரே ஒப்பந்தம் தான். அது எந்த வருஷம் போடப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. தென்கிழக்கு ஆசிய நாடுகளின் கூட்டு பாதுகாப்பை முன்னிறுத்திய ஒப்பந்தம் சீட்டோ அல்லது மணிலா ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு. சீட்டோ ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகள் America, France, England, New Zealand, Australia, Philippines, Thailand, Pakistan. SEATO ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாடுகள் America, France, England, New Zealand, Australia, Philippines, Thailand, Pakistan. Next question, நேட்டோவிற்கு எதிராக சோவியத் நாடு தன் ஆதரவு நாடுகளை கொண்டு உருவாக்கிய ஒப்பந்தம் வார்சா ஒப்பந்தம். நேட்டோவிற்கு எதிராக சோவியத் நாடு தன் ஆதரவு நாடுகளை கொண்டு உருவாக்கிய ஒப்பந்தம் வார்சா ஒப்பந்தம். மே பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஐரோப்பாவை சேர்ந்த எட்டு நாடுகள் இணைந்து எந்த இடத்தில் கூடி வார்சா ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினர்? அப்போ இந்த கொஸ்டினில் எத்தனை ஆன்சர் இருக்குது பாருங்க. வார்சா ஒப்பந்தம் எந்த வருஷம் வந்து எட்டு நாடுகள் இணைந்து எந்த இடத்துல கூடி இதை ஏற்படுத்தினாங்கன்னா மே பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. எந்த இடம் அப்படின்னா மாஸ்கோ. எத்தனை நாடுகள்னா எட்டு நாடுகள், ஐரோப்பாவை சேர்ந்த எட்டு நாடுகள். அப்போ மே பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஐரோப்பாவை சேர்ந்த எட்டு நாடுகள் இணைந்து எந்த இடத்தில் கூடி வார்சா ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினர்? மாஸ்கோ. வார்சா ஒப்பந்த நாடுகள் இணைந்து மாஸ்கோவை தலைமை இடமாக கொண்டு எதனை ஏற்படுத்தினர்? கூட்டு இராணுவ முகாமை. அதாவது அந்த வார்சா ஒப்பந்த நாடுகள் எல்லாருமே இணைந்து மாஸ்கோவை தலைமை இடமாக கொண்டு எதை நிறுவுறாங்கன்னா கூட்டு இராணுவ முகாமை நிறுவுறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வார்சா ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த நிகழ்வு. அப்போ வார்சா ஒப்பந்தம் முடிவுக்கு வந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று. அது எதனால் முடிவுக்கு வந்ததுன்னா சோவியத் பிளவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வார்சா ஒப்பந்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த நிகழ்வு சோவியத் பிளவு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், துருக்கி, ஈராக், பிரிட்டன், பாகிஸ்தான், ஈரான் ஆகிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஏற்படுத்திய ஒப்பந்தம் பாக்தாத் ஒப்பந்தம் அல்லது சென்டோ ஒப்பந்தம். இதிலே தெரியும் உங்களுக்கு, இது எல்லாமே அரபு ஸ்டேட்ஸ், அதோட சம்மந்தப்பட்ட நாடுகள். துருக்கி, ஈராக், பிரிட்டன், பாகிஸ்தான், ஈரான் ஆகிய நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஏற்படுத்திய ஒப்பந்தம் தான் பாக்தாத் ஒப்பந்தம் அல்லது சென்டோ ஒப்பந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், மத்திய உடன்படிக்கை அமைப்பு என்று அறியப்பட்ட ஒப்பந்தம் சென்டோ ஒப்பந்தம். இப்போ மத்திய உடன்படிக்கை அமைப்பு என்று அறியப்பட்ட ஒப்பந்தம் சென்டோ ஒப்பந்தம். சென்டர் மத்தி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், அமெரிக்க ஐக்கிய நாடு சென்டோ ஒப்பந்தத்தில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. அமெரிக்க ஐக்கிய நாடு சென்டோ ஒப்பந்தத்தில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஒப்பந்தம் அமைதியையும் பாதுகாப்பையும் விரும்பும் அனைத்து அரபு நாடுகளுக்கும் திறந்தே இருப்பதாக அறிவிக்கப்பட்டது? சென்டோ ஒப்பந்தம். எந்த ஒப்பந்தம் அமைதியையும் பாதுகாப்பையும் விரும்பும் அனைத்து அரபு நாடுகளுக்கும் திறந்தே இருப்பதாக அறிவிக்கப்பட்டது? சென்டோ ஒப்பந்தம். இந்த சென்டோ ஒப்பந்தம் கலைக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது. சென்டோ ஒப்பந்தம் கலைக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், அணிசேரா இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் எந்த நகரில் ஒரு மாநாட்டை கூட்டியது? பெல்கிரேடு. அணிசேரா இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னில் எந்த நகரில் ஒரு மாநாடை கூட்டியது? பெல்கிரேடு. அணிசேரா இயக்க தலைவர்கள். இந்த அணிசேரா இயக்கத்தில் ஒவ்வொரு நாட்டில இருந்தும் ஒவ்வொரு தலைவர்கள் வந்திருப்பாங்க. எந்த நாட்டில இருந்து எந்த தலைவர்கள் வந்திருக்காங்கன்னு பார்த்தா டிட்டோங்கிறவர் யூகோஸ்லேவியா, டிட்டோ யூகோஸ்லேவியா. நுக்ருமாங்கிறவங்க கானால இருந்து வந்திருந்தாங்க. நாசர் எகிப்து, சுகர்னோ இந்தோனேஷியா, நேரு இந்தியா. அப்போ அணிசேரா இயக்க தலைவர்கள் அவர்களுடைய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா Tito Yugoslavia, Nkrumah Ghana, Nasser Egypt, Sukarno Indonesia, Nehru India. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் எண்ணெய் ஆலைகளையும் சர்க்கரை வயல்களையும் தேசியமயமாக்கியவர் காஸ்ட்ரோ. அமெரிக்க ஐக்கிய நாட்டின் எண்ணெய் ஆலைகளையும் சர்க்கரை வயல்களையும் தேசியமாக்கியவர் காஸ்ட்ரோ. எந்த உடன்படிக்கையின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் துருக்கிய அரபு பேரரசை உருவாக்க நிர்பந்திக்கப்பட்டது? வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. எந்த உடன்படிக்கையின் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் துருக்கிய அரபு பேரரசை பேரரசை உருவாக்க நிர்பந்திக்கப்பட்டது? வெர்சைல்ஸ் உடன்படிக்கை. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாலஸ்தீனத்தை யூத நாடாகவும் அரேபிய நாடாகவும் ஐநா சபை இரு பெரும் பிரிவுகளாக பிரித்த வருடம் இருபத்தி ஒன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. பாலஸ்தீனத்தை யூத நாடாகவும் அரேபிய நாடாகவும் ஐநா சபை இரு பெரும் பிரிவுகளாக பிரித்த வருடம் இருபத்தி ஒன்பது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இப்போ அங்கே தான் ரொம்ப போர் நடந்துகிட்ருக்கு, அது நமக்கே தெரியும். ஸோ அந்த நா அந்த நாள் எந்த நாள், பிரித்த நாள் எந்த நாள்னா இருபத்தொம்போது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யூத நாடு என்ற பெயரில் துண்டு பிரசுரத்தை வெளியிட்டவர் தோடோர் ஹெர்சல். தோடோர் ஹெர்சல்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யூத நாடு என்ற பெயரில் துண்டு பிரசுரத்தை வெளியிட்டவர் தோடோர் ஹெர்சல். நெக்ஸ்ட் கொஸ்டின், உலக சியோனிய அமைப்பு உருவாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. உலக சியோனிய அமைப்பு உருவாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு. அரபு இஸ்ரேல் போர்களினால் அகதிகளாக இடம்பெற வேண்டி இருந்ததால் அரேபியர்களால் அது எவ்வாறு அழைக்கப்பட்டது? நக்பா அல்லது பேரழிவு. அரபு இஸ்ரேல் போர்களினால் அகதிகளாக இடம்பெயர வேண்டிய நிலை இருந்ததால் அரேபியர்களால் அந்த போர்கள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டதுன்னா நக்பா நக்பா அல்லது பேரழிவு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டில் சூயஸ் கால்வாயை தேசியமயமாக்கியவர் எகிப்தின் கர்னல் நாசர். ஆய அப்போ சூயஸ் கால்வாய் தேசியமாக்கப்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அதை தேசியமயமாக்கியவர் எகிப்தின் colonel Nasser. Next question thirty four, பாலஸ்தீனத்தில் வாழ்ந்த அரேபியர்களுக்கும் அவர்கள் வம்சாவளியினருக்குமாக உருவாக்கப்பட்ட அமைப்பு பாலஸ்தீனிய விடுதலை அமைப்பு. பாலஸ்தீனத்தில் வாழ்ந்த அரேபியர்களுக்கும் அவர்கள் வம்சாவளியினருக்குமாக உருவாக்கப்பட்ட அமைப்பு பாலஸ்தீனிய விடுதலை அமைப்பு. இஸ்ரேல் என்ற தேசம் பாலஸ்தீனத்தில் உருவான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. இஸ்ரேல் அப்போ பிரிக்கிறாங்க வந்து ஐநா சபையால் பிரிக்கப்பட்டது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இஸ்ரேல் என்ற தேசம் பாலஸ்தீனத்தில் உருவான வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீனிய விடுதலை அமைப்பின் முக்கிய தலைவர் யாசர் அராபத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் உருவாக்கப்பட்ட பாலஸ்தீனிய விடுதலை அமைப்பின் முக்கிய தலைவர் யாசர் அராபத். நெக்ஸ்ட் கொஸ்டின், வியட்மின் யாருடைய யாருடைய தலைமையில் ஹனோய் நகரில் ஒரு அரசை உருவாக்கியது? ஹோசி மின் தலைமையில். வியட்மின் யாருடைய தலைமையில் ஹனோய் நகரில் ஒரு அரசை உருவாக்கியது? ஹோசி மின்னுடைய தலைமையில். ஹோசிமின்னின் நினைவாக எந்த நகரம் ஹோசிமின் நகரம் என பெயர் மாற்றப்பட்டது? சைகோன் நகரம். ஹோசிமின் அப்படிங்கிறவரோட நினைவா எந்த நகரத்தை கோசிமின் நகரம் அப்படின்னு பெயர் மாற்றியிருக்காங்க? சைகோன் நகரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஸ்ட்ராஸ்பர்க் நகரை தலைமையகமாக கொண்டு ஐரோப்பிய சமூகத்தை உருவாக்க பத்து நாடுகள் இணைந்து லண்டனில் கையொப்பமிட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மே. ஸ்ட்ராஸ்பர்க் நகரை தலைமையகமாக கொண்டு ஐரோப்பிய சமூகத்தை உருவாக்க பத்து நாடுகள் இணைந்து லண்டனில் கையொப்பமிட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது மே. நெக்ஸ்ட் கொஸ்டின், எஃகு சமூகத்தைச் சேர்ந்த பிரான்ஸ், மேற்கு Germany, Italy, Belgium, Holland, Luxembourg ஆகிய ஆறு நாடுகள் கூடி எந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினர்? ரோம் ஒப்பந்தம். எஃகு சமூகத்தை சேர்ந்த பிரான்ஸ், மேற்கு Germany, Italy, Belgium, Holland, Luxembourg ஆகிய ஆறு நாடுகள் கூடி எந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினர்? ரோம் ஒப்பந்தம். அப்போ ரோம் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தியது எத்தனை நாடுகள் இணைந்து ரோம் ஒப்பந்தத்தை ஏற்படுத்தினர்னு கூட கேட்கலாம். ஆறு நாடுகள். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி, ரோம் ஒப்பந்தத்தின் மூலம் ஐரோப்பிய பொதுச்சந்தை எதனை தலைமையிடமாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டது? பிரசல்ஸ். ரோம் ஒப்பந்தத்தின் மூலம் ஐரோப்பிய பொதுச்சந்தை எதனை தலைமையாக கொண்டு ஏற்படுத்தப்பட்டது? பிரசல்ஸ்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒற்றை ஐரோப்பிய சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு? ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஒற்றை ஐரோப்பிய சட்டம் நடைமுறைக்கு வந்த ஆண்டு ஒன்று ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிப்ரவரி ஏழில் கையெழுத்திடப்பட்ட எந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏற்படுத்தியது? மாஸ்ட்ரிக்ட் அல்லது நெதர்லாந்து ஒப்பந்தம். ரெண்டுமே ஒரே பேர் தான், இப்படியும் சொல்லலாம் அப்படியும் சொல்லலாம். மாஸ்ட்ரிக்ட் அல்ல ரெண்டுமே ஒரே ஒப்பந்தம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பிப்ரவரி ஏழில் கையெழுத்திடப்பட்ட எந்த ஒப்பந்தம் ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏற்படுத்தியது? மாஸ்ட்ரிக்ட் அல்லது நெதர்லாந்து ஒப்பந்தம். கொஸ்டின் நம்பர் ஃபார்ட்டி த்ரீ, தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? இருபத்தி எட்டு. தற்போது ஐரோப்பிய ஒன்றியத்தில் எத்தனை உறுப்பு நாடுகள் உள்ளன? இருபத்தி எட்டு. தற்போது ஐரோப்பியா எந்த நகரை தலைமையகமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது? பிரசல்ஸ் அல்லது பெல்ஜியம். பெல்ஜியம்ங்கிறத தான் பிரசல்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ தற்போது ஐரோப்பியா எந்த நகரை தலைமையகமாக கொண்டு செயல்பட்டு வருகிறது? பிரசல்ஸ் அல்லது பெல்ஜியம். பெர்லின் சுவர் எழுப்பப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பெர்லின் சுவர் எழுப்பப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. பெர்லின் சுவர் தகர்ந்து ஜெர்மனியுடன் இணைக்கப்பட்ட நாள் மூன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. பெர்லின் சுவர் தகர்ந்து ஜெர்மனியுடன் இணைக்கப்பட்ட நாள் மூன்று அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. கிழக்கு ஜெர்மனியையும் மேற்கு ஜெர்மனியையும் இணைக்க பெரும் பங்காற்றியவர் ஹெல்மெட் கோல். கிழக்கு ஜெர்மனியையும் மேற்கு ஜெர்மனியையும் இணைக்க பெரும் பங்காற்றியவர் ஹெல்மெட் கோல். ஹெல்மெட் கோல் யாருடன் இணைந்து மாஸ்ட்ரிக்ட் ஒப்பந்தத்தை செயல்படுத்தினார்? மிட்டரண்ட். ஹெல்மெட் கோல் யாருடன் இணைந்து மாஸ்ட்ரிக்ட் ஒப்பந்தத்தை செயல்படுத்தினார்? மிட்டரண்ட். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஒருங்கிணைந்த ஐரோப்பாவிற்கும் யூரோ பண உருவாக்கத்திற்கும் வித்திட்ட ஒப்பந்தம் மாஸ்ட்ரிக்ட் ஒப்பந்தம். ஒருங்கிணைந்த ஐரோப்பாவிற்கும் யூரோ பண உருவாக்கத்திற்கும் வித்திட்ட ஒப்பந்தம் மாஸ்ட்ரிக்ட் ஒப்பந்தம். நெக்ஸ்ட் கொஸ்டின், உக்ரைன் செர்னோபில் பேரழிவு நிகழ்ந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. உக்ரைன் செர்னோபில் பேரழிவு நிகழ்ந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. Question number fifty one, Mikhail கோர்பசேவால் Soviet நாட்டின் பொருளாதாரத்தையும் அரசியல் அமைப்பையும் மறுசீரமைப்பிற்கு உட்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதின் கடைசியில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் பெரிஸ்ட்ரோய்கா அல்லது மறுகட்டமைப்பு. பெரிஸ்ட்ரோய்கா அல்லது மறுகட்டமைப்பு. மிக்கேல் கோர்பசேவால் சோவியத் நாட்டின் பொருளாதாரத்தையும் அரசியல் அமைப்பையும் மறுசீரமைப்பிற்கு உட்படுத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதின் கடைசியில் அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் பெரிஸ்ட்ரோய்கா அல்லது மறுகட்டமைப்பு திட்டம். நெக்ஸ்ட் கொஸ்டின், சோவியத் ஐக்கியம் முழுமையாக கலைக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று. சோவியத் ஐக்கியம் முழுமையாக கலைக்கப்பட்ட நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் முப்பத்தி ஒன்று. இந்த கொஸ்டினோட இந்த பாடம் ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம்.
ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு பாடமும் டீட்டெயில்டு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து நம்ம போடுவோம். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எல்லா லெசனையும் டீட்டெயிலாக படிக்கணும் அப்படின்னா நம்ம சே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு வரும். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you friends.